My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
அரசு விரைவு பேருந்துகளில் வார நாட்களில் கொடுக்கப்பட்டு வந்த கட்டண சலுகை ரத்து செய்யப்படுவதாக தமிழக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. அரசு விரைவு பேருந்துகளில் வார நாட்களில் பத்து சதவீத அளவில் கட்டணத்தில் சலுகை கொடுக்கப்பட்டு வருகிறது. வார இறுதி நாட்கள், விடுமுறை மற்றும் விசேஷ நாட்களில் தள்ளுபடியின்றி முழு கட்டணமும் வசூலிக்கப்படுகிறது. இந்த நடைமுறை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்நிலையில் இந்த கட்டண சலுகை ரத்து செய்யப்படுவதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அரசு விரைவு போக்குவரத்து கழக துணை மேலாளர் அனைத்து கிளை மேலாளர்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அந்த சுற்றறிக்கையில் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினைந்து வரை பண்டிகை மற்றும் விசேஷ நாட்களாக இருந்ததால் கோடைக்கால விடுமுறை நாட்களில் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள் நடைமுறையில் உள்ள முழு கட்டணத்தையே வசூலிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டு இருந்தது. இந்நிலையில் ஜூன் பதினாறு முதல் ஜூலை முப்பத்தோரு வரை பயணிகள் வருகை அதிகரித்து போக்குவரத்து நெரிசலும் அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் ஜூன் பதினாறு முதல் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ஏசி வசதியுள்ள, ஏசி வசதி இல்லாத இருக்கை மற்றும் படுக்கை கொண்ட பேருந்துகளுக்கு வார இறுதி நாட்களில் வசூலிக்கப்படும் கட்டணத்தையே அனைத்து நாட்களிலும் முழு கட்டணமாக நிர்ணயம் செய்து வசூலிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. எனவே அனைத்து கிளை மற்றும் உதவி மேலாளர்களும் இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்தி நடத்துனர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அந்த சுற்றறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.